Shanmugam bharani சீரியலில் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. வீரலட்சுமி சவுந்தரபாண்டி வீட்டுக்கு சம மாதம் வந்து அதிகாரியாக வந்து போயிட்டுருக்காங்க. சிவபாலா சிவபாலாங்கிற மாதிரி கத்துறாங்க. என்னத்துக்குடி என் பையனை பார்த்து கத்திக்கிட்டு இருக்க, ஒரு வேளை வாழ வரலான்னு சொல்லி யோசிச்சிட்டியோ, முடிவை மாற்றிட்டியோ அப்படின்னு சொல்லி பாண்டியம்மாவும் சவுந்தரபாண்டியனும் நக்கல் பண்ணுறப்ப பாக்கியம் நிற்கிறாங்க. இவங்க தான் காரணம், இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் தான் காரணம், இந்த குடும்பத்தையே வந்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே வீரலட்சுமி தேவையில்லாமல் வந்து இது மாதிரிலாம் யோசிக்கிற சரி வராது அப்படின்னு சொல்லி பாக்கியம் வந்து சொல்லும்போது, நான் இங்கே ஒன்றும் உங்கள் அண்ணன் பொண்ணாக இங்கே வரல, அதிகாரியாக வந்திருக்கேன், எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து தான் ஆகணும், காரணத்தை நான் சொல்லிட்டேன், எல்லாம் முறைப்படி தான் இங்கே வந்திருக்கேன், ஒட்டுமொத்த குடும்பமும் தான் காரணம்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாரையும் கூட்டிகிட்டு ஜீப்பில் நீங்களாக ஏறினீங்கன்னா நல்லாயிருக்கும், இல்லாட்டி நான் சொந்தம்னு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, வீரா நான் திருப்பியும் சொல்கிறேன், நான் தான் காரணம்னு நீ சொல்லிட்டேன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை லட்சுமி, ஆனால் என்னை மட்டும் கூட்டிகிட்டு போ, என் குடும்பம் என்ன பண்ணுச்சு, நான் தானே உன் பக்கத்தில் வந்து அன்றைக்கி உட்காந்தேன், அப்போ நான் மடமேடையில் நான் செஞ்ச தப்புனால தானே உனக்கு இன்னமும் வந்து மனசு கஷ்டமாக இருக்குது, தயவு செஞ்சு என்னை மட்டும் கூட்டிகிட்டு போ, அந்த மஞ்ச கயிறுக்கு நான் தானே காரணம் அப்படின்னு சொல்லி சிவபாலன் வந்து நியாயமாக பேசும்போது, முடியவே முடியாது, உனக்கெல்லாம் நான் எதுக்குடா நியாயம் தர்மத்தெல்லாம் வந்து பார்க்கணும், நீங்கள் எல்லாரும் தானடா காரணம், வாங்கடா மரியாதையா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா இதுக்கு மேலே இவகிட்டலாம் பேச முடியாது, இவளுக்கு சரியாக வந்து ஒன்றும் புரியலை, சரி வா போகலான்னு சொல்லிட்டு பாக்கியம், பாண்டியம்மா, சவுந்தரபாண்டி, நம்ம சிவபாலன் நாலு பேரும் வந்து அப்படியே ஏறுறாங்க வண்டியில். இது நம்ம முத்துப்பாண்டிக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. அவங்க வேற ஒரு வேலையாக வெளியூர் வந்து போயிட்டுருக்காங்க, ஏதோ ஒரு விசாரிக்கிறதுக்காக. முடிச்சுட்டு மத்தியான வாக்கில் தான் வரப்போகிறாங்க அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி. என்னக்கா இப்படியெல்லாம் நடக்குது, நீங்கள் கஷ்டப்படுறீங்களா? இல்லைடா தம்பி, இதை வச்சு உன்னால் அடுத்தது என்ன செய்ய முடியும்னு நல்லாவே தெரியும். எக்காலத்துலேயும் இவங்க ரெண்டு பேரையும் சேர விட மாட்டேன், பாக்கியம் தெரிஞ்சிச்சா இவ யாருன்னு எப்பயாவது புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. அப்பன்னு பார்த்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. இப்போ கூட ஒன்றும் இல்லை வீரா, நீ மரியாதையாக எழுதி கொடுத்ததை வேண்டான்னு சொல்லிடு, நாங்கள் மாட்டுக்கு வீட்டுக்கு போகிறோம், உனக்கும் சிவபாலனுக்கும் என்றைக்கே ஒத்து வராதுன்னா அது நமக்குள்ளே வந்து இருக்க வேண்டிய விஷயம், நீ தேவையில்லாமல் பொது வழியில் கொண்டு வராத. பொது வழியில் கொண்டு வராதையா? நேத்தி உன் அப்பங்காரன் என்னென்னலாம் பேசினா ஞாபகம் இருக்கா? என் அண்ணனை பார்த்தா எங்கே பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் வெறும் பயலேங்கிறது, ஏண்டா ஒன்றுத்துக்கும் உதவாதவன் தானடா நீ அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்ட வேண்டியது. அப்போல்லாம் பொது வழியில் உங்கள் அப்பா வந்து பேசலாம், இப்போ உங்கள் குடும்பத்தை நான் இங்கே உள்ளே வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா நீ இது மாதிரிலாம் பேசுவியா, மரியாதையாக வாடான்னு சொல்லி சிவபாலனை சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து அப்படியே ரூம்குள்ளே வச்சிடுறாங்க. அத்தை மாமா மரியாதையாக வந்து போங்க, இல்லாட்டி என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாதுன்னொன்னே, நீ என்ன பகச்சிக்கல, எனக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கான்னு தெரியாமல் நீ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, மரியாதையாக போறியா இல்லை குச்சி எடுக்கவா, குச்சியை எடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல நம்ம பாக்கியம் வந்து அப்படியே கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல.
பாக்கியம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவ இப்படி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல. அண்ணன் பொண்ணு அண்ணன் பொண்ணுன்னு நினச்சதுக்கு நல்லா சிறப்பாக வந்து கவனிக்கிறாள்ல அப்படின்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அங்கே இருக்கிறவங்க எல்லாரும். அப்போன்னு பார்த்து தயவு செஞ்சு யார் வந்தாலும் நான் உங்களை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இப்பயே வக்கீலுக்கு வந்து ஃபோன் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஃபோனை கொடுங்க ஏங்கிற மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக நான்லாம் ஃபோன்லாம் கொடுக்கலாம் வாய்ப்பே இல்லை. எதுக்காக நான் தரணும்? எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்கள் பையன் வந்து வந்துடுவாங்க. உங்கள் பையன் வந்ததுக்கப்புறம் நீங்களே பேசிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துப்பாண்டி எல்லா வேலையும் முடிச்சுட்டு கேஷுவலாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் வந்து ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப, ஐயா முத்துப்பாண்டி நல்லா கௌரவம் கிடச்சிருச்சு. அப்பா என்னப்பா நீ இங்கே இருக்க, என்ன செஞ்ச? நான் மட்டும் இங்கே இல்லை, சிவபாலனும் இங்கே தான் இருக்கான். எதுக்காக? ஏய் நீ எதுக்குடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் மட்டும் இல்லைண்ணே அம்மாவும் இங்கே தான் இருக்காங்க. என்னது அம்மாவுமா? செமையாக வந்து கோவப்படுறாங்க. என்னடா காரணம்? யாருடா அவங்கள கூட்டிகிட்டு வந்தது? எல்லாம் இவன் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தான் வீரலட்சுமி, அவ தான் காரணங்கிற மாதிரி சொன்னோன்னே வீரலட்சுமியை வந்து பார்க்கறதுக்காக வராங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ உன் மனசில்? நான் இப்போ அதிகாரிக்கு கீழே வேலை பார்க்குற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இந்த விஷயம் வந்து வைஜெயந்திக்கு தெரிஞ்சிருது. அவங்க வந்து யோசிக்கிறாங்க, பரவாயில்ல வீரலட்சுமியை என்னமோ ஏதோன்னு நினச்சேன், இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான்னு சொன்னோன்னே வீரலட்சுமியை பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி எதுவும் ஆட்டத்தை கலைச்சிட்டானா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் வைஜெயந்தி வராங்க. வைஜெயந்தி வந்தோடனே ஆப்போசிட்டில் வந்து நிற்கிறாங்க. முத்துப்பாண்டி வந்து கெஞ்சுறாங்க, வீரா இது எதுவுமே வந்து சரியில்லை, எல்லாம் முறைப்படி தான் நடக்குது, தேவையெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காதேன்னு சொல்லி நம்ம முத்துப்பாண்டி வந்து கண்ணாப்பின்னான்னு திட்டினோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம முத்துப்பாண்டி என்னடி நினச்சிட்டு இருக்க நீ உன் மனசில்? எசக்கி எங்கே போனா? உன் தங்கச்சி எசக்கியை கூட்டிகிட்டு வந்திருக்க வேண்டியதானே? தங்கச்சி இருக்கிற நிலைமைக்கு கூட்டிகிட்டு வர முடியுமா? அது சரியில்லைல்ல. உன் குடும்பத்தை மட்டும் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கல்ல. அம்மா கேட்டுக்கிட்டியா? இதுதான் வீரலட்சுமி, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் உனக்கு அவகாசம் தரேன். என் ஒட்டுமொத்த குடும்பமும் வெளியில் இருக்கணும், இல்லைன்னு வச்சுக்க நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதனோன்னே கரெக்டாக நம்ம வைஜெயந்தி வந்துட்டாங்க. முத்துப்பாண்டி நீ ஒரு அதிகாரி, அதே மாதிரி தான் வீரலட்சுமி ஒரு அதிகாரி. தேவையில்லாமல் ரெண்டு பேரும் குடும்பத்தை வச்சுக்கிட்டு இங்கே சண்டை போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அது சரி வராதுன்னு சொன்னோன்னே, மேடம் இதுக்குள்ளெல்லாம் நீங்கள் வராதிங்க, நீங்கள் யார் இதெல்லாம் வந்து கேள்விப்படுறதுக்கு? இதுவே கௌதம் உள்ளே இருந்தானா நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டு சும்மா விட்டுருவீங்களா? சரி அப்போனா கௌதம் மேலே நான் வந்து புகார் கொடுக்கட்டா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. என் முன்னாடி பார்த்து பேசுங்க, அதே மாதிரி தான் என் முன்னாடியும் பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி ஆவேசமாக பேசுகிறாங்க. நீ எல்லாம் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு நான் உனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசுவேனான்னு சொல்லி நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்லங்கிற மாதிரி யோசிக்கும் போதே இப்படியெல்லாம் பேசிக்கிட்டே இங்கே வர வேலையெல்லாம் வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் ரூமில் போய் உட்காந்துட்டு இருக்காங்க. என்னது முத்துப்பாண்டி இப்படியெல்லாம் வந்து பேசுகிறான், எதுக்காக அவன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க வைஜெயந்தி அந்த இடத்துல. எனக்கு சரியில்லை, நடந்துக்கிறது எதுவும் எனக்கு புரியல, நான் இப்படியெல்லாம் வந்து கெஞ்சுற மாதிரி போச்சா, நான் இப்பயே வந்து என் தங்கச்சிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சண்முகத்தையும் பரணியும் பார்க்கறதுக்காக முத்துப்பாண்டி வேக வேகமாக போகிறாங்க.
ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்கேன்னு சவுந்தரபாண்டி வந்து கத்துறாங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் நான் வெளியில் வந்து காட்டுறேன், என்னோடய அதிகாரத்தை நான் காட்டட்டுமா அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோதான் சொல்லிட்டேன், உன்னோட அதிகாரத்தை நீ காட்டுறதுக்கு முன்னாடி நான் இங்கே வந்தேன்னு வச்சுக்கேன், குச்சி எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வீரலட்சுமி வந்து செமையாக வந்து பேசுகிறாங்க. நான் இன்னமும் மாமான்னு நினச்சிக்கிட்டு இருக்கனால தான் நீ அங்கே நின்றுக்கிட்டு இருக்க, இதுவே வந்து நினைக்கலன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதான் சொல்லி கிரில் இருக்குல்ல அதில் குச்சி வச்சு டப்பு டப்புன்னு அடிக்கிறாங்க. வேற லெவலில் வந்து சத்தம் கேட்குதுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல சவுந்தரபாண்டி வந்து பின்னாடி ஜம்ப் பண்ணி நிற்கிறாப்புல. தெரியுதில்ல நீ தான் கிட்டக்க வந்தாலே பயந்து ஓடிடுவல்ல, உனக்கெல்லாம் எதுக்குயா வீராப்பு, தேவையெல்லாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க வர வர நீங்கள் அவகிட்டலாம் வந்து அசிங்கப்பட்டு நிற்கிறீங்க, இதெல்லாம் தேவையான்னு சொல்லி பாக்கியம் வந்து கேட்ட உடனே நீ வேற, அவள் இதுவும் பேசுவா இன்னமும் பேசுவா, நான் என்ன பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா, நான் யார் தெரியுமா, சவுந்தரபாண்டி சும்மானு இரியா, ஏற்கனவே உள்ளே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப செமையாக வந்து கோவப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம வீரலட்சுமி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.